வணக்கம் நண்பர்களே. கடந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி நாம் ஒரு சேனல் நம்ம சேனலில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, விஜயினுடைய வாகன அந்த பிரச்சார வாகனத்தில் கடைசியாக ஏறிய பெண் யார்? திருச்சி விமான நிலையத்திலேயோ இடையிலையோ அந்த கரூர் போகிறதுக்கு முன்னாடி அந்த பிரச்சார வாகனத்தில் ஏறிய கடைசியாக ஏறிய பெண் யார்? இதை ஏன் சொல்லியிருந்தோம்னா, நமக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் இப்போ சிபிஐ விசாரணையில் இதே கேள்விதான் விஜய் முன்னால் வைக்கப்படுகிறது. என்ன? அந்த பிரச்சார வேனில் இருந்த பெண் யார்? அவர் நடிகையாக இருக்கலாம், அந்த கட்சியினுடைய நிர்வாகியாக இருக்கலாம், மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், அதாவது கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பெண் யார் என்ப கேள்விக்கு விஜய் பதில் சொல்ல வேண்டும். அவர் பதில் சொல்வதை வைத்துதான், அவர் யார் என்பதை வைத்துதான் அடுத்த கட்டமாக இவரை விசாரணைக்கு எடுக்க வே விசாரணை எடுத்து விசாரிக்க வேண்டுமா, சாட்சியாக சேர்க்க வேண்டுமா? ஏன்னா சார்ஜ் ஷீட்டு இவங்க போட்டாகணும் இந்த மாதத்துக்குள்ளே. அப்போ சார்ஜ் ஷீட்டில் இவங்களை சேர்க்கணுமா? ஏன்னா குற்றப்பத்திரிகையை முழுமை செய்யணும் அப்படின்னா குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்களும் சாட்சிகளும் என்ற ரெண்டு வகை பிரிவில் விஜய் வந்து இப்போ சாட்சியாக தான் இருக்கார். குற்றவாளியாக அவர் மாற்றப்பட்டால் ஒரு வேளை சார்ஜ் ஷீட்டில் தான் போட முடியும். இப்போ இருக்கிற நிலையில் இந்த கார், இந்த வேனுக்குள்ளே, இந்த பிரச்சார வேனுக்குள்ளே இருந்த பெண் யார் இருந்திருக்கிறார் என்பது அங்கே இருக்கிற கேமராவின் மூலமாக சிபிஐக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நாம் எப்படி தெரிஞ்சு சொன்னோன்னு கேட்காதீங்க. நமக்கு கிடைச்ச அந்த களத்திலிருந்து கிடைக்கிற தகவல் வச்சு தான் சொல்கிறோம். நாம் ஒன்றும் அவர் பிரச்சார வேனில் போய் வேனில் சிசிடிவி கேமராலாம் எடுத்து பார்க்கல. ஆனால் அந்த செய்தியை முதலில் நம் சேனல் தான் வெளியிட்டது. சரி, இது என்ன பெரிய இன்டர்நேஷ்னல் சீக்ரெட்டான்னு கேட்காதீங்க. இப்போதைக்கு அரசியலுக்கு அவர் வர துடிப்பதால் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. நம்ம வரி பணத்தை வாங்கி அவர் செலவு பண்ணி நமக்கு நல்ல திட்டங்கள் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படின்னா அவர் யோக்கியனாக இருக்கணும், பொருளாதார புத்திசாலித்தனமாக இருக்கணும். ஏங்க, அந்த பிரச்சார வேனுக்குள்ளே ஒரு பெண் இருந்துச்சுன்னா அது அவருடைய தனி உரிமைன்னுலாம் நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் வந்திருக்க தேர்தல் பிரச்சாரம், ஆமான்னு சொல்லிட்டு போங்க. ஆமாம், ஒரு பெண் இருந்தார் சொல்லுங்க, தப்பில்லை. ஆனால் நீங்கள் மறுக்காதீங்க. சிபிஐயில் மறுக்க முடியாது, சிசிடிவி கேமராவில் மாட்டிக்கிடுச்சு. ஸோ அந்த வேனுக்குள்ளே இருந்த பெண் யார் எப்படி அப்படிங்கிறத விஜய் இனிமேல் சொன்னால் தான் வெளியில் உண்மை வரும். அந்த உண்மையின் அந்த உண்மைத்தன்மையின் அடிப்படையில் தான் அடுத்து அந்த குறிப்பிட்ட பெண்ணின் மீது சாட்சியாக குற்றவாளியாக விசாரிக்கணுமா, எல்லா முடிவுகளையும் சிபிஐ அப்புறம் தான் எடுக்கும். ஸோ டோட்டலாக இப்போ எங்கே நிற்கிதுன்னா, அந்த பிரச்சார வேனுக்குள் இருந்த பெண் யார், விஜய் வெளியே சொல்வாரா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.